கடவுள் ரொம்ப கருணை மிக்கவர். அதில் சிவபெருமானை பற்றி சொல்லும்போது கருணையே வடிவானவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவரிடம் வரம் கேட்க வேண்டும் என்று தோணுகிறதல்லவா? இப்போ பழங்காலத்தில் அல்லது முற்காலத்துல எல்லாம் பார்த்தோம்னா ரிஷிகள், முனிகள், யோகிகள் எல்லாம் தவமிருந்து சில விஷயங்களை இறைவனிடம் பெற்றார்கள் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை, அந்த ஒரு அற்புதத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது எப்படி தவம் இருந்தார்கள், என்ன வரத்தை பெற்றார்கள், சிவபெருமான் எப்படி கொடுத்தார் அப்படிங்கிறது எல்லாம் ஒரு பெரிய விஷயமாக நமக்குள் இருக்கும். அது ரொம்ப எளிமையான விஷயம். அதாவது இந்த காலத்தில் நம்மளால் பெரிய பெரிய வரங்களை பெறுவதற்கு கடும் தவம் புரிய முடியவில்லை அப்படின்னாலும் சிறியதாக நமக்கு தேவைப்படுபனவற்ற இறைவனிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் சிவபெருமானிடமிருந்து எளிதாக கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அது எப்படி அப்படிங்கிறத தான் ரொம்ப சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க இருக்கும். ஆனால் இதுக்கு கொஞ்சம் பொறுமை, பக்குவம் தேவை. இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்ல கேளுங்க. அடியேன் நேரம் கிடைக்கும் போது ஒவ்வொன்றாக விடை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்போ நம்முடைய மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதுதான் கல்ப விருக்ஷா அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றமுடையதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த கல்ப விருட்சத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், எது கேட்டாலும் கொடுக்கக்கூடியது அப்படின்ட்டு. அப்போ அந்த மாதிரி நம்ம மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பெரிய அந்த கல்ப விருட்சம் போல. நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ அதை கொடுப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும், அல்லது அதை கொடுக்கும். பிரபஞ்சத்திடமிருந்து பெற்று கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே உங்களுக்கு வேண்டாம். அப்ப யோகிகள் தவம் செய்தார்களே, அப்ப மனம் அப்படிங்கிறத எப்படி பக்குவப்படுத்தினா அந்த தவத்திற்கு ஈடாகும், தியானத்திற்கு ஈடாகும்? கண்டிப்பா நீங்கள் தியானிக்கும் போது ஒரு புள்ளியிலே நம் மனதானது குவிகிறது அப்படிங்கும் போது ஒரே ஒரு சிந்தனையில் இருக்கிறது. அந்த சிந்தனையும் ரொம்ப ஆழ்ந்ததாக இருக்கிறது, அதுவும் உங்களுக்கு தேவையானதாக இருக்கிறது அப்படிங்கும் போது கண்டிப்பா அது பிரபஞ்சத்திடம் ஒரு பெரிய விண்ணப்பமாக செல்லும். அந்த விண்ணப்பத்தை சிவபெருமான் வந்துட்டு ஈடேற்றி தருகிறார் அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க்கையில நமக்கு அதிகபட்சமா என்ன தேவை அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்களேன். பணம் காசெல்லாம் விடுங்க, நீங்க பாட்டுக்கு உட்காந்துட்டு எனக்கு இவ்வளோ பணம் வேணும் பணம் வேணும்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. பணம் உங்களுடைய மகிழ்ச்சியை அல்லது உங்களோட அந்த ஜாய்ஃபுல்னஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு எந்தோசியாஸ்டிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் எல்லாம் இருக்கிறது மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது.
அமைதித்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் எந்த பணமும் நமக்கு கொடுக்காது. உடனே நமக்கு வேணும் அப்படிங்கிறத கேட்டு பெறணும்னா எல்லாத்து மனசுலயும் இப்போ உடனே வந்தது பணமா இருக்கும், இல்லைன்னா வீடு, காரு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா அடிப்படை தேவை என்ன? அடிப்படையில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? அமைதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், பிறருடன் இணக்கமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் எப்பொழுது நடக்கும் அப்படின்னா, நம்முள் சில புரிதல்கள் ஏற்படும் பொழுது, நாம் பக்குவப்பட்ட நிலையிலே தான் இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் நமக்கு தோன்றும். மாறாக நாம் அதை விடுத்து பணம், பெயர், புகழ் இந்த மாதிரி போனோம் அப்படின்னா, இப்ப நம்ம சொன்ன அந்த அமைதியோ சந்தோஷமோ எதுவுமே அந்த வாழ்க்கையில இருப்பதற்கு இல்லை. சரி, இப்ப நான் கேட்டதை பெற வேண்டும், என்ன செய்யணும்? அதுதானே கேள்வி இந்த இடத்துல. இப்ப நம்ம மனம் ஒரு வினாடிக்கு 1000 முறை யோசிக்கும், 1000 விதங்கள்ல யோசிக்கும். அதுக்கான கோணம் அப்படிங்கிறதே ரொம்ப வித்தியாசமானது. பல கோணங்களில் யோசிக்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இந்த மனதிற்கு உண்டு. நான் இப்பொழுது என்ன யோசித்துக் கொண்டிருக்கின்றேன் அப்படின்ட்டு நான் சொன்னாலுமே அது பொய். ஏன்னா அடுத்த ஒரு ரொம்ப குறுகிய மணித்துளிகளிலே அது வேற எண்ணத்திற்கு சென்றுவிடும். அப்ப இந்த மனம் அப்படிங்கிறது பல விதங்களில் இயங்குகிறது அல்லவா? பல கோணங்களில் இயங்குகிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். இதையெல்லாம் கட்டுப்படுத்தி ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதற்கான வழிவகையை ஏற்படுத்த வேண்டும். ஒரே நேர்கோட்டில்னா நம்ம தியானத்தின் மூலமாக ஒரே ஒரு எண்ணத்தில் நாம் கவனத்தை குவிக்கும் பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப சிரத்தையானதாக மாறும். ரொம்ப அடிப்படையில பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரியமானதாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப பல எண்ணங்கள் இருக்கும் பொழுது அதிலே ஒரு குழப்பம் ஏற்படும். எது எனக்கு வேண்டும் அப்படிங்கிற குழப்பம் வரும். இந்த டைலூட் ஆகிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம், வேதியியல்ல சொல்லுவோம், கான்சன்ட்ரேட் டைலூட் அப்படின்னு சொல்லிட்டு நீர்த்து போதல் அப்படின்னு சொல்றது. இப்ப பல எண்ணங்கள் இருக்கு அப்படின்னா அது சக்தி இழந்து விடுகிறது. அந்த எண்ணம் அப்படிங்கிறது சக்தி இழந்து விடும். அதிலே நம்மால் எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பது கூட நமக்கு தெரியாவிட்டால் பின்னர் அது எப்படி வந்துட்டு வலிமையானதாக மாறும் அந்த எண்ணம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கேள்வி. அப்ப உங்களுக்கு உண்மையாகவே ஏதேனும் ஒரு விஷயம் தேவைப்படுகிறது என்றால் மற்ற எண்ணங்களையெல்லாம் குறைத்துவிட்டு ஒரே ஒரு எண்ணத்தை வலிமை பெற செய்ய வேண்டும். அதை நோக்கிய பயணம் ரொம்ப முக்கியம். ஏன்னா கேட்பது முக்கியம் அல்ல, மீண்டும் மீண்டும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா அதற்கான ஒரு நடவடிக்கை, அதை அடைய வேண்டும் என்பதற்காக ஏதேனும் வேலை செய்தோமா அப்படிங்கிறதான கேள்வி. இப்ப உட்காந்துட்டே எனக்கு வந்துட்டு 10,000 ரூபாய் வேணும், 15,000 ரூபாய் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தா பணம் அது நம்மை தேடி வராது. அதை கேட்கவும் வேண்டும், அதற்காக நாம் உழைக்கவும் வேண்டும். அப்ப இந்த ரெண்டு விஷயமும் ஒன்று சேரும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில அந்த வெற்றி அப்படிங்கிற விஷயம் நம்மை தேடி வருகிறது. இல்லை என்றால் நாம் அதை தேடி ஓட வேண்டியது இருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப குவிந்த எண்ணம், அதே போல அந்த தீவிரமான வேலை செய்யும் விதம், சொல்லப்போனால் வேகம் அப்படிங்கிறது. மனம் குவிந்து விட்டது, இது எனக்கு வேண்டும் என்ற உணர்வு என் மனதிலே ஆழமாக எழுந்து விட்டது என்றால் அந்த அளவிற்கான வேகத்தில் நாம் வேலை செய்யும் பொழுது கண்டிப்பா இறைவன் நீங்கள் எந்த எண்ணத்தின் மீது உங்களது கவனத்தை குவித்தீர்களோ அந்த எண்ணத்தை உங்களுக்கு வரமாக தருகின்றார். சிவபெருமான் அற்புதமானவர், கேட்டதை கொடுப்பவர். ஆனால் கேட்பதற்கு முன் 1000 முறை யோசித்து விட்டு கேளுங்கள். அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம இஷ்டத்துக்கு நடத்தணும்னு நினைக்கிறோம். ஆனா இறைவன் உங்களுக்காக வேற ஒரு விஷயத்தை அப்படியே அங்கங்க மேப் பண்ணி வச்சிருப்பார். ரொம்ப அழகா அந்த வாழ்க்கை இருந்திருக்கும். ஆனா நம்ம இஷ்டத்துக்கு சில வரங்களை கேட்கும் பொழுது அதனால் அவர் நமக்காக கொடுத்திருந்த அந்த வாழ்க்கையிலிருந்து நாம் வேறு திசையில் பயணிக்க ஆரம்பிக்கின்றோம். அப்ப நம்மளுக்கு வேறு விதமான அனுபவங்கள் எல்லாம் அங்கு கிடைக்கிறது. அந்த அனுபவத்தை வைத்து வாழ்க்கையை தவறாக நாம் எடை போட்டு விடுகிறோம். இறைவன் காட்டுகின்ற வழி சரியானதாக இருக்கும். மனம் சொல்லும் இது வேண்டும் அப்படின்னா அதுல கவனத்தை குவியுங்கள், அதிலே கவனத்தை குவியுங்கள். அந்த விஷயமானது உங்களை தேடி வரும். இது இயல்பான வாழ்க்கையிலே இருக்கிறார்கள், ஆன்மீக வாழ்க்கையிலெல்லாம் இல்லை. ஆன்மீக வாழ்க்கையில் இருப்பவர்கள் இறைவனை மட்டுமே எண்ணத்தில் நிறுத்தி இருப்பார்கள். இறைவனை உணர வேண்டும், இறைவனை அடைய வேண்டும். அப்ப அந்த எண்ணத்திலே வலிமை சேர்க்கும் பொழுது கண்டிப்பா இறைவன் அதற்கு வழியை காட்டுகிறார். இயல்பான வாழ்க்கையில் இருப்பவர்கள் எனக்கு இந்த கடன் தீர வேண்டும், இந்த பிரச்சனை தீர வேண்டும், திருமணமாக வேண்டும், குழந்தை பெற வேண்டும், இந்த மாதிரி பல எண்ணங்கள் இருக்கிறது. அந்த பல எண்ணத்திலே அவர்களுக்கு எது ரொம்ப முக்கியமோ அந்த எண்ணத்திலே கவனத்தை வைத்து தினம் தினம் நீங்கள் தியானித்து, தினம் தினம் இதற்கெல்லாம் ஏன்னா வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப கொஞ்சமாவது அதற்காக சிரத்தை எடுக்க வேண்டும் அல்லவா? அப்ப தினம் தினம் அதிகாலையில் எழுந்து அந்த கவனத்தை அந்த ஒரு புள்ளியிலே குவித்து என்ன வேண்டுமோ அந்த விஷயத்திலே உங்கள் கவனத்தை குவித்து இறைவனிடம் தொடர்பு கொண்டு கேட்டால் கண்டிப்பாக இறைவன் அந்த விஷயத்தை நமக்கு கொடுக்கின்றார். இது சத்தியமான உண்மை. இது சத்தியமான உண்மை. வாழ்க்கையில முயற்சி பண்ணி பாருங்க. ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டா கீழே கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பா நேரம் இருக்கும் போது அதற்கான விடையை அடியேன் கொடுக்கின்றேன். இல்லை நிறைய நபர்கள் அதிலே அனுபவம் பெற்றவர்கள் கண்டிப்பாக அதற்கான விடையை இங்கு கொடுப்பார்கள். அதில் எந்த சந்தேகமும் நீங்கள் கொள்ள வேண்டாம். மறக்காம இந்த பதிவை உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் பலன் பெறட்டும். நன்றி, வணக்கம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।